Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் மொட்டை அடிப்பது பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். மொட்டை அடிப்பது போல் கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் எப்போதும் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீர்கள். எந்த முடிவை எடுக்கும் போதும் தைரியத்துடன் முடிவுகளை எடுக்க அறிவுறுத்தியும், வாழ்வில் முக்கியமான விஷயங்களுக்கு நீங்கள் இனி கவனம் செலுத்துவீர்கள். தேவையில்லாத சில உறவுகளை நீங்கள் உங்கள் வாழ்வை விட்டு நீக்கிவிடுவீர்கள். நீங்கள் சுதந்திரமாகவும் உண்மையாகவும் வாழ்வீர்கள். ஆனாலும் தன்னடக்கத்துடன் பிறரிடம் பணிவாக இருப்பீர்கள். சில நேரம் உங்கள் திறமைகளை அறிந்தே வியக்கிறீர்கள். வாழ்வில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை வென்று வெளிவந்துவிட்டு உங்கள் வாழ்வின் இலக்கை நீங்கள் அடைந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. உங்கள் தலையை நீங்களே மொட்டையடிப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் வாழ்வில் முக்கியமான முடிவுகளை எடுக்கவிருப்பதை உணர்த்தியும், உங்களுக்கு எரிச்சலூட்டும் வெளி நபர்களை சகித்து கொண்டு வாழவும் கனவு அறிவுறுத்துகின்றது. உங்கள் தலையை மொட்டை அடிக்கும் போது உங்கள் தலையின் பின்னால் சிறிது முடியை விட்டுவிடுவது போல் கனவில் கண்டால் உங்கள் வேலைகளை சரியாக செய்ய முடியாமல் போகவிருப்பதையும், ஆனால் பொறுமையுடன் அதற்காக தொடர்ந்து முயற்சிக்கவும், புதிய முடிவுகளை வாழ்வில் எடுக்க பயப்படுகிறீர்கள். வித்தியாசமான வாழ்க்கையை நீங்கள் பிறர் அறிய வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பிறரின் தலையை நீங்கள் மொட்டையடிப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் யாரோ ஒருவரின் வாழ்வை முன்னேற்றுவதற்காக நீங்கள் செயல்படவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. யாரோ உங்கள் தலையை மொட்டையடிக்க கட்டாயப்படுத்துவது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் நீங்கள் எல்லா சூழ்நிலைகளையும் சவால் போல் எதிர்கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. உங்கள் தலையை மொட்டையடித்த பின் நீங்கள் சுத்தம் செய்வது போல் அல்லது தலை குளிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் இலக்குகள் மற்றும் செயல்களை சரியான பாதையில் நீங்கள் மாற்றி செயல்படுவீர்கள். உங்கள் வேலைகளுக்கு ஏற்றாற்போல் உங்கள் திறன்களை கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதை கற்றுக்கொள்ளவும் கனவு உணர்த்துகிறது. யாரோ ஒருவர் தனக்குத்தானே மொட்டையடிப்பதை நீங்கள் பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் முக்கிய செய்திகள் பற்றியும் அது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. உங்கள் நெருங்கிய உறவினர்களில் ஒருவர் உங்கள் தலையை மொட்டையடிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் அன்பிற்குரியவர்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் தனிப்பட்ட வாழ்வின் முன்னேற்றத்திற்காக மிகுந்த அக்கறையுடன் உங்களுக்கு உதவவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. உங்கள் குழந்தைக்கு மொட்டையடிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கவிருப்பதையும் மற்றும் உங்கள் தொழிலில் நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது.
நீங்கள் உண்மையில் பெண்ணாக இருந்து ஒரு பெண்ணின் தலையை நீங்கள் மொட்டையடிப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு எதிராக உள்ள போட்டியாளரை நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மொட்டை அடித்த ஏதோ ஒரு நபரை நீங்கள் பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் ஆதாயம் மற்றும் வழக்கு இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.